ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள டியூட் மற்றும் பைசன் இந்த இரண்டு திரைப்படமே லைஃப் டைமாக இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தீபாவளி தினத்தை முன்னிட்டு வெளியான இந்த இரண்டு திரைப்படமே சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்திருந்தது. இந்த நிலையில முதலாவதாக டியூட் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா 27 கோடி பட்ஜெட்ல எடுத்திருந்தாங்க. இந்த திரைப்படம் வெறும் 6 நாள்ல 100 கோடி வரை வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனையை படைத்திருந்தது. இந்த நிலையில லைஃப் டைமாக டியூட் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா 113 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 27 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள டியூட் திரைப்படம் 113 கோடி வரை உலகம் முழுவதும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து பைசன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மட்டும் 44 கோடியே 81 லட்சமும் உலகம் முழுவதும் 60 கோடிக்கு மேல பைசன் திரைப்படம் மட்டும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது துருவ் விக்ரம் நடிப்பில் வெளியான திரைப்படங்களிலேயே அதிகமான கலெக்ஷன் பண்ண திரைப்படம் பைசன் திரைப்படம் தான். அதாவது டியூட் திரைப்படம் 113 கோடியும் பைசன் திரைப்படம் லைஃப் டைமாக 60 கோடிக்கு மேலையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.